நிச்சயமாக பலன் கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இருக்கக்கூடிய சூரிய குடும்பத்தில் தான் இந்த பூமி சுற்றி இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் ஏழு கிரகங்கள் நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏழு கிரகங்களுடைய நிறப்பிரதிபலிப்பை தான் நம்ம கற்களாக உபயோகப்படுத்திகிட்டு இருக்கோம். மொபைல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படிங்கிற அந்த மொபைலில் உட்கார்ந்த இடத்துல இங்கேருந்து நான் அமெரிக்காவுக்கு பேச முடியும், ஆஸ்திரேலியாவுக்கு பேச முடியும், ஜப்பான் பேச முடியும், எங்கேனாலும் நான் பேச முடியும். அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்? அதுக்கு ஒரு அதிர்வலை இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி அந்த கிரகங்களுடைய அதிர்வலைகள் நான் கடத்திக்கிறதுக்கு தான், நம்ம கடத்தி உபயோகப்படுத்துறது தான் இந்த நவரத்னங்கள் நம்ம உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். காலங்காலமாக இன்றைக்கு வரைக்கும் நம்பிக்கை உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். ஆதி காலங்களில் பார்த்தீங்கன்னா மன்னர்கள் அணிஞ்சிருந்தாங்க. பின்னாடி காலங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் பெரிய பெரிய நடிகர்கள், விஐபிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய கைகளில் இன்றைக்கும் இவ்வளோ டெக்னாலஜிகள் வளர்ந்த காலத்துலேயும் இன்றைக்கும் அவர்கள் வந்து அந்த நவரத்ன கற்களை அணிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய பழைய புகைப்படங்களை எடுத்து பாருங்கள். எம்ஜிஆர்லேருந்து எஸ்பிபி, கலைஞர் ஐயா, இன்றைக்கி இருக்கக்கூடிய இளம் தலைமுறை நடிகர்கள், ஒர்க் பண்ணக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், பணத்தை முதலீடு செய்து கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்டாக் அனலிசிஸ்ட் எல்லாருமே வந்து இதை உபயோகப்படுத்தி தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் நிச்சயமாக உபயோகப்படுத்துங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இதில் எந்த வித மாற்றம் கிடையாது. நிச்சயமாக நீங்கள் முழுமையாக நம்பி அணியும் பொழுது அதற்குண்டான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.